annamalai யாரையும் உருப்பட வைக்க மாட்டார். ஒரு சின்ன வயசு இளைஞர் தான், முப்பத்தி ஏழு வயசு, கட்சியை பெரிய வெற்றி கொண்டு வந்துடுவார் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்டது. annamalai போக்கு சரியில்லை, எல்லாரையுமே இழிவுபடுத்துதான் அண்ணாமலையுடைய வேலை. யார் சொல்றா? கல்யாணராமன் சொல்றார். annamalai தமிழ்நாட்டுடைய தலைவர்களிலிருந்து தூக்கப்படுகிறார். தமிழ்நாட்டுக்கு ரெண்டு மினிஸ்டர் கொடுக்க போறதாக சொல்லப்படுது. ஒன்று annamalai உறுதியாயிடுச்சு. annamalai தூக்கிட்டாலும் தமிழ்நாட்டுக்கு தமிழிசையை போடுவாங்க, இல்லது வானதியை போடுவாங்க. தலைவர்கள் எல்லாருமே annamalai மேல காணும். ஆகவே அண்ணாமலையுடைய பதவி சீக்கிரமாக எடுக்கப்பட போகிறது. தமிழ்நாடு பாரதிய ஜனதால நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அதுக்கு உதாரணமா annamalai வந்து என்மண் என் மக்கள் அப்படியெல்லாம் பெரிய அளவில் தமிழ்நாடு முழுவதும் யாத்திரை செஞ்சார். ஒரு சின்ன வயசு இளைஞர் தான், முப்பத்தி ஏழு வயசு, கட்சியை பெரிய வெற்றி கொண்டு வந்துடுவார் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்டது. இப்போ முடிவு வந்துருச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. பாரதிய ஜனதா பதினோரு விழுக்காடுகள், அதாவது லெவன் பெர்சன்டேஜ். ஆனால் வெற்றி ஒன்றும் இல்லை. டெல்லியில் நேற்று பிரைம் மினிஸ்டர் பேசும்போது என்ன சொன்னார்னா, நாம் கேரளாவில் ஒரு இடம் பிடிச்சிட்டோம், ஆனால் தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட அளவுக்கு வாக்கு வங்கியை நாம் உயர்த்திருக்கிறோம், அடுத்து உங்களுக்கு தெரிய போது தமிழ்நாடு நம்ம பக்கம்தான் அப்படின்னு பிரதமர் போடுறார், பேசுகிறார். எல்லா கட்சியும் பேசுவாங்க, அதில் மோடியும் பேசுகிறார், அது தப்பு இல்லை. ஆனால் இங்கே உண்மையான சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தா, அண்ணாமலைக்கு எதிரிகள் எங்கிருந்து உருவாயிருக்கிறாங்கன்னா அந்த கட்சிக்குள்ளே தான் உருவாயிருக்கிறாங்க. அண்ணாமலைக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதத்திற்கு மேல் மிகப்பெரிய அளவில் அந்த கட்சியில் எதிரிகள் இருக்காங்க. ஒரே ஒரு உதாரணத்துக்கு சொன்னால், நேற்று கல்யாணராமன் அவர் ரொம்ப மோசமாக பேசக்கூடிய ஒரு அடிப்படைத்துவ இந்துத்துவா. அவர் வந்து அடிக்கடி வெளியே வரமாட்டார், எப்பமா தான் வெளியே வருவார். அவர் அங்கே அறிவுசார் தளத்தில் இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, annamalai யாரையும் உருப்பட வைக்க மாட்டார். அவருடைய வார் ரூமில், இதெல்லாம் பத்திரிகை செய்தி, நம்ம கற்பனையாக சொல்லலை, நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அவருடைய வார் ரூமில் தேசிய தலைவர்களாக இருந்த சி பி ராதாகிருஷ்ணன், இல கணேசன், பொன் ராதாகிருஷ்ணன், டாக்டர் தமிழிசை, அப்புறமா ஹெச் ராஜா போன்றவர்கள் எல்லாரையுமே இழிவுபடுத்துதான் அண்ணாமலையுடைய வேலை. யார் சொல்றா? கல்யாணராமன் சொல்றார். அது சொல்லிட்டு ரெண்டாவது சொல்றாரு, இதை வேணுமென்றே annamalai தனது வார் ரூம்ல இருந்து சொல்றாரு. எல்லாமே annamalai தான் புகழக்கூடிய அளவுக்கு அவர் செட் பண்ணியிருக்காரு. சொல்லிட்டு இது ரொம்ப மோசமான கேவலமான ஒரு தன்மை அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டார். அதே மாதிரி நம்முடைய எஸ் வி சேகர் நடிகர் என்ன சொல்றாருன்னா, பட்டாசு போட்டு வெடிச்சார் annamalai தோல்விக்கு ரொம்ப சந்தோஷம், தான் இந்த அகத்துல இருந்தார் அப்படின்னு சொல்றார். இது ஒரு பக்கம். மூணாவது, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் நேற்று ஹிந்து நாளிதழுக்கு பேட்டி கொடுக்குறாரு. அந்த காணொலி போகுது. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, வேலுமணி சொன்னார் ரெண்டு பேரும் சேர்ந்தா முப்பத்தஞ்சு தொகுதி ஜெயிச்சிடலான்னு, அதில் நானும் அக்செப்ட் பண்ணுறேன் சொல்லிட்டு annamalai நான் குறை சொல்லலை இந்த மாதிரி பட்டும் படம் annamalai தான் அவர் குறை சொல்றார். ஏன்னா அரசியல் என்பது சாணக்கியத்தனம் என்னன்னா, அப்படி ரெண்டு ரெண்டு சேர்ந்தா நாலு, அஞ்சு ரெண்டும் சேர்த்தா ஏழு, ஒன்று ஒன்று சேர்த்தா, இதுதான் ஒரு ஃபார்முலா. இதில் நம்ம கொள்கையை விடுறது ஒன்றும் இல்லை. அப்போ என்ன சொல்றாரு தமிழிசைனா, annamalai திட்டுறாரு, நீங்கள் வந்து தேவையில்லாமல் எடப்பாடியோட தகராறு பண்ணி நல்லா போயிட்டு இருந்த கூட்டணியை முறிச்சு இன்னைக்கு நாம இவ்வளவு வாக்குகள் எடுத்த பிறகும் வெற்றி பெற முடியலையே அப்படின்னு அவருடைய மனக்குறைய, he sharing the grievance to the people, மக்களுக்கு முன்னால் அவர் வைக்கிறார். அவருடைய மனத்தாங்களை, கிரீவன்சஸ் அவர் டிஸ்க்ளோஸ் பண்றார் பிஃபோர் மீடியா. அப்போ அவர் என்ன சொல்றாரு, annamalai போக்கு சரியில்லை, இந்த வார்த்தை அப்படி படலை, ஆனால் அவர் அழகாக நிதானமாக பேசுறார். அந்த அம்மா எப்பவுமே அப்படிதான் பேசுவாங்க, ஏன்னா ரொம்ப நிதானமாக பேசுவாங்க. அவர் சொல்லிட்டு Annamalaiக்கு மீது இதுதான் ரொம்ப தவறான ஒரு விஷயம்னு வைக்கிறாங்க. அப்போ இப்படி ஒன்று ரெண்டு மூணு தலைவர்களை சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய பேர் Annamalaiக்கு மீது ரொம்ப காண்டில் இருக்காங்க. அப்புறம் அமர் பிரசாத் ரெட்டிக்கெல்லாம் வச்சுட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு சொல்லியிருக்கு. ரவுடிகளை கட்சிக்குள்ளே நிறைய சேர்த்துட்டாங்க. அது ஏற்கனவே இன்டலெக்சுவல் ஹப்பில் ஒரு பெரிய லோக்கல் ஆட்களெல்லாம் சேர்த்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன் அவன் அவன் இதெல்லாம் சேர்த்ததுனால கட்சிக்கு பெரிய செட்பேக்குன்னு பிஜேபியினுடைய தலைவர்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. annamalai சொல்கிறாரு, நீ என்ன சொன்னாலும் சரிதான் ஐயா, எனக்கு டெல்லியிலேருந்து என்ன உத்தரவு போட்டிருக்காங்க, what he what they commands I should follow, நான் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணி ஆவேன். அவங்க என்ன எனக்கு சட்டம் போடுறாங்களோ என்ன திட்டம் போடுறாங்களோ அதான் நான் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறார். ஆனால் இப்போ நமக்கு கிடைச்ச தகவல் என்ன தெரியுமா? annamalai தமிழ்நாட்டுடைய தலைவர்களிலிருந்து தூக்கப்படுகிறார், மினிஸ்டர் ஆக போறார். தமிழ்நாட்டுக்கு ரெண்டு மினிஸ்டர் கொடுக்க போறதாக சொல்லப்படுது. ஒன்று annamalai உறுதியாயிட்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா, மோடி இந்த இதில் பெண்கள், விவசாயிகள், கரீஃப், அப்புறமா இளைஞர்கள், இதெல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ், இப்படி ஒரு செட்டப் பண்ணியிருக்காரு. அந்த அடிப்படையில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியான Annamalaiக்கு மத்திய அமைச்சர் பதவி கிடைக்க போகிறது. வெதர் it maybe கேபினட்டாக இருக்கலாம், அல்லது அதற்கு அடுத்த பதவிகளாக இருக்கலாம், ராஜாங்க மந்திரியாக இருக்கலாம். ஏன்னா சின்ன வயசு தானே, முப்பத்தேழு நாற்பது வயசு ஆச்சு. அதனால் annamalai டெல்லியில் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பிஎல் சந்தோஷுங்கிற ஹார்ட்கோர் ஆர்எஸ்எஸ்னுடைய ஆளுடைய பிளஸ்ஸிங் ஆசீர்வாதம் Annamalaiக்கு இருக்குது. அதனால் அவரை டெல்லிக்கு தூக்கிடுவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டு பொலிட்டிக்ஸ் அவருக்கு சரியாக வராது. ஏன்னா இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்தில் தமிழ்நாட்டுடைய தேர்தல் வரப்போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே விஷயத்தை கொண்டு வரணும்.
அதுக்கு வந்து annamalai இருந்தால் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா இப்போ bjp மேலே உள்ள சிக்கலே இன்னும் தீக்கலை, இனிதான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க தீக்க போகிறாங்க. ரெண்டாவது தீ முக்கியமான விஷயம், யார் தமிழ்நாட்டுக்கு அப்போ தலைவராக போகிறா அப்படின்னு கேள்வி வரும்ல. அந்த கேள்வியில் முதல் இடத்துல இருக்கிற யாருன்னு சொல்லட்டா, அதுதான் நம்ம வானதி சீனிவாசன் அம்மா. இந்த அம்மா சின்ன வயசுலேயே ஏபி ஏபிவிபியில் பங்கு பெற்றாங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் வரக்கூடிய அந்த பொசிஷனுக்கு தகுதியான ஆளாகவும் நல்ல ஒரு வழக்கறிஞராகவும் கட்சியினுடைய பெண்கள் அமைப்பினுடைய ஆல் இண்டியா மகளிர் அமைப்பினுடைய தலைவியாகவும் இருப்பதனால் அவங்களுக்கு ரொம்ப ஸ்கோப் இருக்குது. அதை விடையும் ஒரு ஸ்கோப் இருக்குன்னா, குறிப்பிட்ட ஒரு தென் மாநிலங்களில் வலுவாக இருக்கக்கூடிய நாடார் சமூகத்தை சார்ந்தவராகவும் ரெண்டு முறை ரெண்டு மாநிலத்தின் யூனியன் அமைப்புக்கு கவர்னராக இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் பெற்ற தமிழிசையும் அதில் வாய்ப்பில் இருக்கிறாங்க. ஒருவேளை தமிழிசை மத்திய மந்திரி ஆக்கலாமா, அல்லது தமிழிசை ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் போர்டு தான் ஸ்டேட்டில் தான் போடுவாங்க, கட்சியை வலுப்படுத்துறதுக்கு தான் போடுவாங்க. annamalai யை தூக்கிட்டாலும் தமிழ்நாட்டுக்கு தமிழிசையை போடுவாங்க, இல்லது வானதியை போடுவாங்க. இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் ரெண்டு பதவிகளை கொடுத்து தமிழ்நாட்டில் நீங்கள் சிறப்பாக பணியாற்றணும் அப்படின்னு கொடுக்க போகிறாங்க. ஆனால் bjp பெற்ற அந்த பதினோரு சதவீதமான வாக்கு வங்கிகள், அந்த வாக்கு வங்கிகளில் பல குளறுபடிகள் இருக்கிறது. ஏன்னா bjp மீது வந்து கட்சிக்குள்ளே நான் சொன்னது S V Sekar, Kalyanaraman, doctor Tamilisai Soundararajan, இதை விட மேலே ஒருத்தர் கடுங்கோபத்தில் இருக்கார். யார் தெரியுமா? நம்ம நயினார் நாகேந்திரன், திருநெல்வேலிக்காரர், மறவர் சமூகத்தை சார்ந்து. அவர் வந்து நிறைய வாக்களை வாங்கியிருக்கிறார். சவுத்தில் நிறைய வாக்களை வாங்கின மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு நாலு கோடி ரூபாயை கொடுத்ததை காட்டி கொடுத்துட்டார் annamalaiங்கிற கோபம் தான் அவர். அவர் இங்கிருந்து கட்சியை விட்டே போக போறதாகவும் ஒரு செய்தி விலகிச்சு ஒரு மாதத்துக்கு முன்னாடி. இப்போ bjp மேலே ஆட்சி வந்ததுனால அவரை கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. அவர் என்ன சொல்றாரு, எல்லாருக்கும் பணம் போச்சு, ஒரு தொகுதிக்கு பதினஞ்சு கோடி வரைக்கும் கொடுக்கப்பட்டது, சில தொகுதிகளுக்கு எட்டு கோடி, இன்னும் தென் சென்னை போன்ற தொகுதிகளுக்கு அதோட கூடின அமௌண்ட் அறநூறுலேருந்து எட்நூறு கோடி ரூபா போயிருக்கு. இந்த பணத்தில் எனக்கு வந்த நாலு கோடியை மட்டும் எப்படி கண்டுபிடிச்சாங்க, இது annamalai தான் சொல்லி கொடுத்துட்டார் அப்படிங்கிறார். யாரு? நம்ம நயினார் நாகேந்திரன். சிபிசிஐடி விசாரணையில் இருக்கு. இப்போ ஒருத்தரை பிடிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனையில் தமிழ்நாட்டுடைய என்னுடைய நண்பராகி எஸ் ஆர் சேகர் பொருளாளர், அவரை விசாரணை கூப்பிட்டு அவர் சொல்லிட்டாரு. annamalaiட்ட கேட்குறாரு, என்னன்னா இந்த மாதிரி நாலு கோடி விவகாரத்தை கேட்டால் என்ன சொல்றது அப்படின்னு கேட்டால் சொல்லிட்டார் annamalai, இது கட்சி பணம் கிடையாது, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டார். இதுவும் நயினார் நாகேந்திரனுக்கு ரொம்ப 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 காண்டா இருக்கு. ஆகா, நயினார் நாகேந்திரன் காண்டா இருக்காரு, எஸ் வி சேகர் காண்டா இருக்காரு, கல்யாணராமன் காண்டில் இருக்காரு, தமிழிசை காமன்ல இருக்கிறாங்க, இங்க இருக்கக்கூடிய மற்ற மற்ற உயர் சாதி ஆதிக்கத்தில் உள்ள தலைவர்கள் எல்லாருமே annamalai மேல காண்டு. ஆகவே annamalaiயுடைய பதவி சீக்கிரமாக எடுக்கப்பட போகிறது. ஜிஎல்வி மீடியா மூலம் நம்ம அதை தான் சொல்ல முடியும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆக தமிழ்நாட்டுடைய தலைவராக யார் வரா, it's takes more time. ஆறு மாதம் கூட ஆகலாம், மூன்று மாதம் ஆகலாம். ஏன்னா அவங்களுக்கு மேலே இப்போ தலையடி பழைய மாதிரி பிஜேபிக்கு இங்கே வந்து ஒரு ஃப்ரீ இது இருக்காது. ஏன்னா கட்சியில் மேலே கூட்டணிகளை அவங்க வலுப்படுத்தணும், கூட்டணி கட்சிகளுடைய ஃபுல்ஃபில் பண்ணணும், நெகோஷியேட் பண்ணணும். இந்த மாதிரி lot of the crisis going on, நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இந்த பிரச்சனைக்கு இடையில தமிழ்நாட்டு விவகாரத்தில் இது ஒரு முக்கியம். இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். எப்படின்னா, இந்த பணத்தை நிறைய பேர் ஆட்டையை போட்டிருக்காங்க. உங்களுக்கு புரிகிற மொழியில் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். டிஸ்ட்ரிபியூஷனில் கருணாகராஜன்லாம் நிறைய பணத்தை அடைச்சிட்டாரு அப்படிங்கிற விசாரணை ஒன்று இருக்குது. நிறைய பூத், ஒரு பூத் கமிட்டிக்கு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்குறாங்களாம். அதில் பத்து பேர் இருந்தால் ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னா பத்து பேருக்கு எவ்வளோ? ஐம்பதாயிரம் ரூபாய். இந்த ஐம்பதாயிரம் ரூபா கூட இல்லை, ஐயாயிரம் ரூபா கூட யாருக்கும் கொடுக்கல. இப்போ அந்த பணத்தை எல்லாத்தையும் இவங்க எடுத்துக்கிட்டாங்க நிறைய பேர். அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பூத் கமிட்டி இருக்கும். எத்தனை கோடி ரூபாய் இவங்க அடிச்சிருப்பாங்கங்கிறதையும் நீங்கள் வந்து கணக்கில் கொள்ளணும். இந்த இது சம்பந்தமான விசாரணை நடத்துவதற்கு அமித்ஷா இவர்கள் எல்லாத்தையும் டெல்லிக்கு கூப்பிட்டு விசாரணை நடத்த போறாங்கிற செய்தியும் நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்போ இந்த விசாரணையில கட்சிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பு வரப்போகுது. ஆக தமிழ்நாடு பாலிடிக்ஸில் இந்த பதினோரு பர்சன்டேஜ் எடுத்த உடனே பிஜேபி பெருசாக வந்துட்டு நீங்கள் நினைக்காதீங்க. இது என்னன்னா, மோடி பிரைம் மினிஸ்டரா வந்துட்டாரு, வரப்போறார், அல்லது அவர் வெற்றி பெற போகிறாருங்கிற இந்த எக்ஸிட் போலெல்லாம் வெளியாவதற்கு முன்பு ஒரு பிம்பம் கட்டமைக்க கட்டமைக்கப்பட்டது. ஆப்கி பார் மோடி சர்க்கார் சார்சோ பார், அதுதான் அவங்க சொல்றது. ஆப்கி பார் மோடி சர்க்கார் சார்சோ பார் நானூறு. That has been embedded every voters. தமிழில் சொல்ல போனால் பசுமரத்து ஆணி போல பதிஞ்சிடுச்சு. சரி, ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய ஓட்டு எட்டு சதவீதம் டு பி டிரான்ஸ்ஃபர். எப்படி அங்கே கன்வெர்ட் ஆச்சு. அதனால தான் எடப்பாடி இருபத்தோரு சதவீதமும், திமுக இருபத்தாறு புள்ளி நாலு சதவீதமும், பாரதிய ஜனதா பதினோரு புள்ளி ரெண்டு சதவீதமும், ஏனைய கட்சிகளெல்லாம் ஒன்றரை அரை முக்கா ரெண்டுன்னு பெற்றிருக்கிறாங்க. நல்லா புரியுதா? இப்போ இதில் ஏற்கனவே செல்வி ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது அவங்க ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவா ஓட்டர்ஸ்லாம் ப்ரோ அதிமுகவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித் சமூகத்தையும் மைனாரிட்டியும் விட்டுருங்க. தலித் சமூகம் அதிமுகவுக்கு ஓட்டு இருந்தாலும் இந்த முறை திருமாவளவன் மூலமாக வட இந்தியாவில் வட தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்கிறாங்க. அதனால அந்த ஓட்டில் பெரும்பான்மையானவை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. ரெண்டாயிரம் ரூபா கொடுத்ததும் போயிருக்கு. இப்போ ஹார்ட்கோர் ஹிந்துத்துவான்னு சொல்லக்கூடிய பிராமின் சமூகம், முதலியார் சமூக மக்கள், சவுத்தில் இருக்கிற சில நாடார் சமூகத்தினுடைய மக்கள், பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர்கள், இப்படி இருக்கக்கூடிய ஹை லெவல் சொசைட்டி, இந்த ஃபார்மேட்டை எல்லாரும் பார்க்குறாங்க. வட இந்தியாவிலையும் பார்க்குறாங்க. வட இந்தியாவில் குருபா, தாக்கூர், காஷ்யாப், இப்படி பல சாதிகள் இருக்கிறது. யாதவ், முஸ்லீம், தலித், இப்படித்தான் இன்னைக்கு எலெக்ஷன் ட்ரெண்ட் இருக்கு. இந்த கட்சிக்காரன் எங்கே போடுவான், அந்த கட்சிக்காரன் எங்கே போடுவான்னு. இவங்களுடைய ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு பிஜேபிக்கு. ஒரு மாற்றம் வேணும்.
annamalaiக்கு கவுண்டர் ஓட்டு ஏன் கிடைச்சிருக்கு நாலு லட்சத்து சில்லறன்னு சொன்னால், நம்ம புள்ள ஜெயிச்சுட்டு போறார் அப்படிங்கிறது தான் ஜெயிச்சிருக்காரு. அதையும் சுட்டி காட்டுறாங்க bjp தலைவர்கள். annamalai என்னன்னாலும் பெருசாக ஓட்டு வாங்கலன்னா என்னன்னா, சிபி ராதாகிருஷ்ணனோட அவர் வாங்கினதோட ஒரு புள்ளி ஆறு சதவீதம் குறைய தான் வாங்கியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த விதத்துலையும் annamalaiயை டிகிரேட் பண்ணுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. ஆக இந்த மாதிரியாக கவுண்டர்ஸ் பெல்ட்டில் உள்ள ஓட்டுகள், அதே போல் செட்டியார், முதலியார், பிராமின்ஸ், தென் சென்னையில் அந்த அம்மா ஓட்டு வாங்கினாங்க. அவங்களாம் பிராமின்ஸ் நிறைய இருக்காங்க மயிலாப்பூர்லேருந்து. இந்த ஓட்டுகள்லாம் போயிருக்கு. நான் ஒரு அரசு அறி அரசியல் ஆய்வாளராக என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் அழகாக சொல்கிறேன், இந்த பதினோரு பர்சன்டேஜ் இருக்கு பாருங்க, இது பிஜேபிக்கு நிலையானதல்ல. That may be decline today's at tomorrow. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தில் இதே bjp நின்றுச்சுன்னு வைங்க, நான் தெளிவாக சொல்கிறேன், மூணு அஞ்சு சதவீதத்துக்கு மேலே வர மாட்டாங்க. அப்புறம் அப்படி தான் பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எம்ஜிஆருக்கு நான் அப்படி தான் பார்த்தேன், எம்ஜிஆர் அப்படி தான் பார்த்தேன். சட்டமன்றத்தில் அவர் வெற்றி பெற்றார். ஆறு மாதத்துக்கு முன்னாடி நாடாளுமன்றத்தில் ரெண்டே ரெண்டு சீட்டு தான் பிடிச்சார் நைன்டீன் எயிட்டியில், எனக்கு தெரியும். ஆகவே இந்த டிசன்ட் சுச்சுவேஷனில் இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயத்தில் மாநில தலைமையின் மீது குழப்பம், அவர்கள் கொடுத்த பணப்பழக்கத்தின் மீது குழப்பம், வாக்கு அரசியலில் குழப்பம். ஆக bjp இந்த குழப்பத்திற்கு எப்பொழுது தீர்வு வரப்போகிறது என்றால் தலைவரை மாற்ற போகிறாங்க. தலைவரை மாற்றின பிறகு அவங்க யுனைட் ஆகணும், அதிமுக கூட மெதுவாக ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ண இப்போ சொல்கிறாங்க ரெண்டும் சேர்ந்தா முப்பத்தஞ்சு தொகுதி, அதெல்லாம் வராது, முப்பத்தஞ்சு தொகுதியெல்லாம் வந்திருக்காது, ரெண்டு தொகுதி மூணு தொகுதி வந்திருக்கலாம், அதான் அது வந்திருக்கலாம், வராமல் சில தொகுதியெல்லாம் ஜெயிச்சிருப்பாங்க, ஜெயிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்தா சொல்ல ஒரு கற்பனை, அப்படி அல்ல. தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக வாக்களிக்கக்கூடியவர்கள். இந்த சூழல் தான் இப்போ இன்னைக்கு காணப்படுது. நிச்சயமாக அதிக வாய்ப்புகள் இருக்குது தமிழ்நாட்டுடைய bjp தலைவரை மாற்றப்படுவதற்கு என்பதை வரக்கூடிய சோர்ஸ் மூலம், கமலைய சோர்ஸ் மூலம், டெல்லியில் உள்ள சோர்ஸ் மூலம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய press trust of India, A N I மற்றும் நாளிதழ்கள் உள்ள சோர்ஸ் மூலம் உங்களுக்கு நான் தரேன். நீங்கள் பாருங்கள். நிறைய விஷயத்தை உங்களோடு ஷேர் பண்ண போகிறேன். நன்றி.